ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இந்த ரீஃபண்ட் வித்ட்ரால் இதை பற்றிலாம் சில டவுட்ஸு நோட்டீஸ் போர்டை நாங்கள் பார்த்தோம். இருந்தாலும் எங்களால் வெயிட் பண்ண முடியல. நோட்டீஸ் போர்டு ஆடியோ நான் ஏன் கேட்கணும்? நானே எஸ்பிஓ விட்டு போக போகிறேன், ரீஃபண்டு கொடுத்துட்டேன், நான் ஏன் நோட்டீஸ் போர்டு ஆடியோ கேட்கணும்? இந்த மாதிரி சில மெம்பர்ஸ், 90% மெம்பர்ஸ் எஸ்பிஓவை புரிதலோட எஸ்பிஓண்டா என்னென்று நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த 10% மக்கள் தான் சில கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கான ஆன்சரை தான் நான் இங்கே சொல்கிறேன். எனக்கு வந்த கொஸ்டின், அதாவது எனக்கு வந்த ப்ரைவேட் மெசேஜஸ், அதை வச்சு அவங்களுக்கு நான் என்ன ஆன்சர் கொடுத்துருப்பேன் அப்படிங்கிறத வச்சு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோவில் கமெண்ட்டு நம்ம எஸ்பிஓட ஃபேமிலி சொந்தக்காரவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ண ரெடியாக இருப்பீங்க. அதுவும் எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ரீஃபண்ட், நான் ரீஃபண்ட் கொடுத்துட்டு அக்ரிமெண்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணி 7 நாளில் வந்துருந்தீங்க, இன்னும் வரலை. ஃபஸ்ட் ஆஃப் ஆல், எந்த கம்பெனியில் ரீஃபண்டபுளுங்கிற ஒரு விஷயம் இருக்குது? எந்த கம்பெனிலையாவது ரீஃபண்டபிள் இருக்கா? நான் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறேன், நான் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, நான் வெளியே போகிறேன் அப்படின்னா எந்த கம்பெனி ரீஃபண்ட் கொடுக்குறாங்க? அப்படி ஒரு கம்பெனி நேம் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். அப்படி இருந்தும் நம்ம கம்பெனியில் ரீஃபண்ட் கொடுக்குறாங்க. நாம் எதுக்காக பேமெண்ட் பண்ணோம் எஸ்பிஓவில்? இதுவே பல மெம்பர்ஸ்க்கு தெரியாது. க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக. அப்போ க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக பேமெண்ட் பண்ணது ரீஃபண்டபிளே கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் நம்ம எஸ்பிஓ கொடுக்குறாங்க. நம்ம எஸ்பிஓ பண்ணுற தப்பே அதுதான். அதுவே சார் சொல்கிறாங்க, ரீஃபண்டபிள் கொடுக்கவே கூடாது. ஆனாலும் இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் டிலே ஆகுது. அதுக்கான ரீசனையும் நோட்டீஸ் போர்டில் தெளிவாக தமிழில் சொல்லியிருக்காங்க சார். ஃபில் பண்ணிவிட்டா அந்த டைமுக்குள்ளே கரெக்டாக வரணுமா? சொன்னால் சொன்ன டைமில் ஏன் இருக்க மாட்டேங்கிறீங்க? யாருனாலைங்க அப்படி இருக்க முடியும்? ஒரு விஷயம் நாமளே ஒரு விஷயம் யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தாலோ ஒரு செயல் செய்கிறோமோ ஏதாவது ஒன்றுனா கரெக்டாக அந்த வாக்கு கொடுத்த மாதிரி நம்ம நடந்துக்குவோமா? எத்தனை பேர் அந்த மாதிரி நம்ம நடந்துக்குவோம்? யாருனாலையுமே சொன்னது சொன்ன மாதிரி கண்டிப்பாக நடக்க முடியாதுங்க. இது ஒரு company, government rules, bank rules எல்லாம் இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஜாபில் வேலை பார்க்குறவங்களையோ இல்லை பேங்க்கில் வேலை பார்க்குறவங்கனால கூட அந்த ரூல்ஸை மீற முடியாது. பேங்க்கில் இவ்வளோ தான் டிரான்சாக்ஷன் போகணும் அப்படிங்கிறாங்க. அந்த பேங்க்லேயே வேலை பார்த்தா கூட அவங்கனால அந்த ரூல்ஸ் இது பண்ண முடியாது. கவர்மெண்ட் ரூல்ஸு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்கனால கூட இது பண்ண முடியாது. ரூல்ஸுன்னா எல்லாருக்கும் ரூல்ஸ் தான். இது நம்மள எல்லாருக்குமே தெரியுமே. கண்டிப்பாக இதெல்லாம் தெரியாமல் இருக்காது. ஒரு வீட்டுக்கு லோன் வாங்க போனாலோ வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காகவே நம்ம எவ்வளோ அலைஞ்சிருப்போம், அலைவோம், எவ்வளோ கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்கும், எத்தனை இடத்துல கையெழுத்து வாங்கணும், இதெல்லாம் நம்ம தெரியாமல் இருக்கோம். அப்போ இது ஒரு ஆன்லைன் ஜாப், ஒரு நாளைக்கு இவ்வளோதான் டிரான்சாக்ஷன் நடக்கணும் அப்படின்ட்டு எல்லாமே சார் சொல்கிறாங்க. அது தெளிவாக நோட்டீஸ் போர்டில் இவ்வளோ தான் நடக்கணும். ஒரு பக்கம் ரீஃபண்ட் போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வித்ட்ரால் போய்கிட்டு இருக்கு, இவ்வளோ தான் டிரான்சாக்ஷன் இருந்தும் எல்லாம் நம்ம கண்ணால் பார்த்தோம், எனக்கு வரல, எனக்கு வரல, எனக்கு வரல. கண்டிப்பாக வரும். ஏன் அந்த நம்பிக்கை இருக்க மாட்டேங்குது? ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் ப்ரூஃப் ஷேர் பண்ணிட்டு தானே இருக்காங்க கமாண்டர்ஸ். அதுலேயும் சில மெம்பர்ஸ் ரொம்ப புத்திசாலித்தனமான கேள்வி, நீங்கள் நேமும் ஸ்டாஃப் ஐடி மாற்றி மாற்றி போட்டு நீங்களையே அது போட்டுக்கிறீங்க, அது உண்மையான ப்ரூஃப்லாம் கிடையாது. ரொம்ப வேடிக்கையாக இருக்குல்ல. ஏன்னா அத்தனை ஆயிரக்கணக்கான ப்ரூஃப்ஸ் இருக்குது, அது எப்படி நாங்கள் அதை எடிட் பண்ணி போட முடியும் எங்கள் இஷ்டத்துக்கு? ஏன் நீங்களும் தானே ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்டாஃப் ஐடியை வச்சு அவங்களுக்கு நீங்கள் ப்ரைவேட்லேயே போய் கேட்கலாமே, இந்த ப்ரூஃப் உங்களுதா, நீங்கள் தான் கமாண்டர்ஸ்க்கு அனுப்பிச்சிங்களா அப்படின்னு தாராளமாக யார் யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கோ அவங்க ஒரு 10 பேர்த்துக்கு தாராளமாக கேட்கலாமே. கேட்டால் அவங்களே உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்களே. அதை கூட ஃபேக்குங்கிறீங்க, கமாண்டர்ஸ் தான் எடிட் பண்ணி போட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு பணம் வரல, ரீஃபண்ட் வரல, வித்ட்ரால் வரல. இவ்வளோ ப்ரூஃப் வந்துக்கிட்டு இருந்தாலும் எனக்கு வரல, என் டீமில் வரல, என் டீமை சமாளிக்க முடியல. எந்த நம்பிக்கையில் டீம் கொடுத்தீங்க? எஸ்பிஓவில் நீங்கள் வித்ட்ரால் எடுத்திருப்பீங்க, நம்பிக்கை இருக்குது, எஸ்பிஓ ஒரு நல்ல கம்பெனி எல்லாம் தெரிஞ்சு தானே நீங்கள் டீம் கொடுத்தீங்க. அந்த நம்பிக்கை ஏன் இப்போ உங்களுக்கு இல்லாமல் போச்சு? கொஞ்சம் பணம் வர லேட் ஆகிட்டா நம்பிக்கை போயிருமா? இல்லை சில மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்து அந்த பேச்சை கேட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களா? எஸ்பிஓவில் நோட்டீஸ் போர்டில் எல்லாமே தெளிவாக சொல்கிறாங்க. எந்த கம்பெனியில் 2 லட்சம் பேரை ஒரே குரூப்பில் க்ரியேட் பண்ணி எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக பேசுகிறாங்க? ஒரு ஆன்லைன் ஜாப் கம்பெனி. நீங்கள் ஆஃப்லைன் ஜாபில் கூட அந்த மாதிரி ஓப்பனாக பேசுவாங்களா? அந்த மாதிரி கம்பெனிலாம் கூட இருக்கா? கண்டிப்பாக இருக்காதுங்க. நம்ம எஸ்பிஓவில் நோட்டீஸ் போர்டுன்னு ஒரு குரூப்பு 2.5 லட்சம் பேர் இருக்கோம். ஓப்பனாக எல்லா விஷயங்களையும் வந்து சொல்கிறாங்களே, எவ்வளோ தைரியமாக. அந்த தைரியம் யாருக்கு இருக்குது? ஆனால் நாங்கள் அதை கேட்க மாட்டோம், அதை பார்க்க மாட்டோம். ப்ரூஃப் வந்தால் அது ஃபேக்கு, எனக்கு வரலை, எனக்கு சொன்ன டைமுக்கு வரல, 3 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு, இன்னும் ஒரு சிலர் இஎம்ஐ கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும். அப்போ இந்த 8 மாதம் லீவில் நீங்கள் எப்படி வீட்டு வாடகையெல்லாம் கொடுத்துருப்பீங்க, எப்படி இஎம்ஐ கட்டியிருப்பீங்க? 8 மாதம் பிரேக் இருந்துச்சு, இப்போ இந்த 3 மாதம் வித்ட்ரால் போய்கிட்டு இருக்கு, அதையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில். இப்போ இவ்வளோ நாள் எப்படி உங்கள் குடும்பத்தை சமாளிச்சிங்க? எஸ்பிஓ உள்ள வருமானத்தை மட்டுமா எதிர்பார்த்து நீங்கள் எஸ்பிஓ வருமானத்தை மட்டுமா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க உங்கள் வீட்டு ஃபேமிலிக்கு? இல்லை இல்லை, கண்டிப்பாக ஃபேமிலியில் அப்பாவோ அண்ணனோ ஹஸ்பண்டோ ஃபேமிலியில் யாராவது ஒரு ஜென்ட்ஸ் கண்டிப்பாக வேலை பார்ப்பாங்க. நாம் இது ஒரு ஆன்லைன் ஜாபில் வந்தது எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் நமக்கு கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு தான் நம்ம வந்திருக்கோம். அப்படிங்கும்போது இந்த வருமானத்தை நம்பியேவா நம்ம குடும்பத்தோடைய இது வச்சுருக்கோம் செலவுலாம். அப்புறம் ஏன் நீங்கள் உங்களுடைய கஷ்டத்துக்கும் உங்கள் வீடு வாடகை கட்டுறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, இஎம்ஐ கட்டுறதுக்குலாம் எஸ்பிஓவில் வித்ட்ரால் வரல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, இதை கொண்டு வந்து எதோட நீங்கள் முடிச்சு போடுறீங்க? அப்போ இப்போ எஸ்பிஓவில் வித்ட்ரால் வந்துருச்சுன்னா அடுத்த மாதம் வாடகைக்கு என்ன செய்வீங்க? அடுத்த மாதம் இஎம்ஐக்கு என்ன செய்வீங்க?
கரெக்டாக மாதம் மாதம் வரும்னு சார் சொன்னாங்களா? ஏன்னா இப்போ நம்ம ட்ரைனிங் பீரியடு முன்ன பின்ன லேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டாண்டர்டாக வந்ததுக்கப்புறம் நமக்கு மந்த்லி மந்த்லி கரெக்டாக இன்கம் வரும். அது எப்போங்கிறத நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. இது ட்ரைனிங் பீரியடு, டிரான்சாக்ஷன் கரெக்டாக இந்த அளவு தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் டிரான்சாக்ஷன் வித்ட்ரால் ரீஃபண்ட் போய்கிட்டு இருக்கு. இந்த அமௌண்ட் இந்த தடவை வித்ட்ரால் கொஞ்சம் லேட் ஆகும், அடுத்தடுத்த வித்ட்ரால் சரியாயிரும் அப்படின்னு எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம ஏன் ஒரு அமௌண்ட் வரல அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபேமிலி கஷ்டத்தோடு ஒப்பிடுறோம். இதுவே வந்து என்னுடைய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஃபேமிலிஸ் உங்களில் ஒருத்தியாக தான் நான் பேசுகிறேன் தவிர ஒரு கமாண்டராக பேச கிடையாது. உங்களில் ஒரு சகோதரியாக தான், ஒரு ஃபேமிலி மெம்பராக தான் பேசுகிறோம். அதையும் நீங்கள் சொல்வீங்க, நீங்கள் கமாண்டர் சேலரி எடுத்துகிட்டு இருப்பீங்க, நீங்கள் நிறையா ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. எங்களுக்கு மட்டும் என்னங்க, எங்களுக்கு மட்டும் எப்படிங்க நிறையா ஏர்ன் பண்ண கொடுப்பாங்க? நாங்கள் என்ன எஸ்பிஓ ஃபேமிலி பக்கத்து வீட்டுக்காரங்களா இல்லை சொந்தக்காரங்களாங்க? கமாண்டருங்கிறது ஒரு போஸ்டிங்க. நாங்களும் ஒர்க் பண்ணாதாங்க இன்கம். நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கணும், நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணணும், எஸ்பிஓ என்ன புரிதல் இருக்கணும், பொறுமைங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். லேட்டானாலும் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு பொறுமையும் இருந்தால் எல்லாராலையும் முடியுங்க. கம்பெனியில் ஜாயின் பண்ண உடனே எல்லாராலையும் ஏர்ன் பண்ண முடியாதுங்க. 6 மாதமோ ஒரு வருஷமோ கண்டிப்பாக அதுக்கான பொறுமையோடு இருந்தால் அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நான் 4 வருஷமாக இருக்கேங்க எஸ்பிஓவில். இதை நான் உணர்ந்து சொல்கிறேன். அதுக்கு 4 வருஷத்தில் நீங்கள் நிறையா ஏர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு ஒரு சில மெம்பர்ஸ் சொல்லியிருந்தீங்க நான் போட்டிருந்த ஆடியோவுக்கு. நம்ம என்ன ஒர்க்கை கொடுத்தாங்களோ அந்த ஒர்க்குக்கு கரெக்டாக ஒர்க் பண்ணணும். அதுக்கான பொறுமையோடு இருந்தோம், புரிதலோடு இருந்தோம், நம்ம ஏர்ன் பண்ணுறோம். இன்னும் 6 மாதம் ஒரு வருஷம் ஜாயின் பண்ணவங்க, ஒரு அமௌண்ட் கூட எடுக்காதவங்க கூட நம்பிக்கையோடு இருக்காங்க அப்படின்னா நோட்டீஸ் போர்டில் சாரோட ஆடியோவை கேட்டு தான். ஏன்னா எந்த கம்பெனிலுமே அந்த மாதிரி உண்மையான விஷயங்களில் லீகலாக ஒரு கம்பெனி கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எல்லாமே லீகலாக கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட நோட்டீஸ் போர்டில் எல்லாமே சொல்லி எந்த கம்பெனியுமே இல்லை. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரீஃபண்டே கிடையாது. அப்படிங்கும்போது நம்ம கம்பெனியில் எல்லாமே கிடைக்கிது, கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிது, அவ்வளோதான். இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வரும், இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் வரும், கண்டிப்பாக வரத்தான் போகுது. வாங்கிட்டு தான் இருக்காங்க மக்கள், ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் போட்டுட்டு தான் இருக்காங்க. அதுலேயும் சில மெம்பர்ஸ் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் கொஞ்சம் தானே வருது, டெய்லி 10 பேர்த்துக்கு போடுறாங்களா, 20 பேர்த்துக்கு போடுறாங்களா? யாருங்க ப்ரூஃப் ஷேர் பண்ணுறீங்க? ரீஃபண்ட் வாங்குறவங்க தான் எஸ்பிஓ விட்டு நம்ம போக போகிறோம், நம்ம ஏன் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு. வித்ட்ரால் வாங்குறவங்களாச்சும் ஷேர் பண்ணலாம்ல. 3 மாதத்துக்கு முன்னாடி உள்ள ப்ரூஃபை இப்போ தான் ஷேர் பண்ணுறாங்க. ஒரு சிலர் தான் ஒரு வாரத்துக்குள்ளே ஷேர் பண்ணுறாங்க, 2 நாளில் ஷேர் பண்ணுறாங்க, ஒரே நாளில் ஷேர் பண்ணுறாங்க. மற்றவங்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் 10 நாள், 15 நாள், 2 மாதம், 3 மாதம்.
எஸ்பிஓ ரூல்ஸ்னால் என்ன சார் நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க, ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே ப்ரூஃபை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்ட்டு அட்மின் டீம் செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனாலும் நான் இப்போ தான் பார்த்தேன். இல்லைன்னா எனக்கு ஃபோன் ஃபால்ட்டாக இருந்துச்சு, எனக்கு மெசேஜ் வரல. பேங்க்கில் மெசேஜ் வரலைங்கிறதுக்காகத்தான் நம்ம கம்பெனியில் எஸ்பிஓ போர்ட்டல் பேஜை ஓப்பன் பண்ணாலே நமக்கு ப்ரூஃப் வந்தது, அந்த இது தெரியும். அதை பார்த்துட்டு கூட நம்ம பேங்க்கில் புக்கு என்ட்ரி போட்டோ, ஆப் மூலியமாகவோ ஏடிஎம் கார்டு மூலியமாகவோ நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை போடுற கூட நம்மள சிலர் வந்து கஷ்டம். பணம் வரல வரலைன்னா மட்டும் ஸ்பான்சர், லீடர்ஸ், கமாண்டர்ஸ் வளைச்சி வளைச்சி குரூப்லாம் கேள்வி கேட்குறோமே. பணம் வந்தால் எத்தனை பேருங்க கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த ஃபார்மெட்டோடு போடுறோம்? நேம் போட்டு, ஸ்டாஃப் ஐடி போட்டு, request date, receive date, amount எல்லாம் போட்டு ஒரு ஃபீட்பேக்கோட எத்தனை பேர் நம்ம கரெக்டாக பண்ணுறோம்? அப்போ நாமளே எதுவுமே கரெக்டாக இல்லையே, சொன்னதை சொன்ன மாதிரி ஒரு கம்பெனி சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது இல்லையே. அப்போ ஒரு கம்பெனி மட்டும் சொன்னால் கரெக்டாக இது பண்ணணுமா? அவங்க மட்டும் சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கேட்குறீங்களே, நாம் யார் அப்படி நடந்துக்கிறோம்? நம்மள எத்தனை பேர் அந்த மாதிரி நடந்துக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு கம்பெனினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க அப்படின்னா நாம் தாங்க மாட்டோம். ஆனால் அதுக்கு அதுக்கு முன்னாடி நாம் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஒரு எஸ்பிஓ ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நாமளே அந்த கம்பெனியில் இருக்க முடியும். நம்மக்கிட்டேயே இவ்வளோ குறைய வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு தவறு நடந்தால் உடனே கம்பெனி குறை சொல்கிறோமே. ஏன்னா நம்மள மக்களுக்கு என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்மள எப்போவுமே நம்ம தவறு செஞ்சால் நம்ம ஒத்துக்க மாட்டோம். எதிர்த்து இருக்கிறவங்கள தான் நம்ம கை காட்டி விடுவோம், நான் தப்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்போ ஒரு கம்பெனி கிடைச்சா அந்த கம்பெனி தான் குறை சொல்லுவோம். வித்ரால் வரலைன்னா குறை, டாஸ்கில் ஏதாச்சும் வரலைன்னா குறை. அதே மாதிரி எத்தனை கம்பெனி நமக்கு வாய்ப்பு வாய்ப்புன்னு கொடுப்பாங்க. ஒரு பேங்க் டீட்டெயில்ஸ் கூட நம்ம கரெக்டாக ஃபில் பண்ண மாட்டோம். அதை பேன் கார்டு போடுற இடத்துல ஆதார் கார்டு நம்பர் மாற்றி மாற்றி போட்டுட்டு எனக்கு அதை சரி பண்ணி கொடுங்க. அதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா, வரைமுறை இருக்கா? வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் வாய்ப்பு கொடுத்து அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்கா? இப்படிலாம் இருக்கிற ஒரு எஸ்பிஓக்கு நீங்கள் அதை புரிதல் இல்லாமல் குரூப் கிடைச்சா குரூப்பில், லீடர்ஸ் கிட்ட, அடுத்து யூடியூப்பில் எங்கெங்கெல்லாம் ஒரு கம்பெனியை, சங்கர் சாரை, குடும்பத்தை, ஃபேமிலியை யார் யாரை திட்டணுமோ நல்லா திட்டுறீங்க. திட்டுறதுனால உங்களுக்கு என்னங்க கிடைக்க போகுது? இப்போ திட்டிட்டு அடுத்த மாதம் உங்களுக்கு பணம் வந்தது, அந்த பணத்தை வாங்கி நீங்கள் எந்த மனசாட்சியோடு அதை செலவு பண்ணுவீங்க? எப்படியெல்லாம் திட்டுறீங்க வாய்க்கு வந்த மாதிரி. அதை திட்டிட்டு அந்த பணத்தை மறுபடியும் வாங்குவீங்களா? வாங்காமே போயிட மாட்டீங்க. இல்லை இல்லை நான் திட்டிட்டேன், எனக்கு இப்போ 15,000 ரூபா வித்ரா வந்துருச்சு, நான் வாய்க்கு வந்தபடி சாரு ஃபேமிலியெல்லாம் திட்டிட்டு எனக்கு இந்த பணம் வேணாம், என் மனசாட்சி உறுத்துதுன்னு யாராவது திருப்பி கொடுத்துருவீங்களா என்ன? கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். அப்போ அந்த பணம் எப்படி நீங்கள் செலவு பண்ணி அதை உடம்புல ஒட்டு அந்த சாப்பாடு சிந்திச்சு பார்த்தீங்களா? அவங்கள திட்டுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? நீங்கள் எத்தனையோ ஆன்லைன் ஜாபில் சேர்ந்துருக்கலாம்.
சேர்ந்து அந்த கம்பெனி ஒரு 2 மாதத்துலேயே 3 மாதத்துலேயே போயிருக்கும், க்ளோஸ் ஆகிருக்கும். அவங்களெல்லாம் திட்டிருப்பீங்க. அதுவே நம்ம திட்டக்கூடாது. ஏன்னா நாமளாக போய் ஏமாறுறோம். ஏமாறுறது நம்மளோட இயல்பு. ஒருத்தவங்க இவ்வளோ கொடுத்தா இவ்வளோ, இந்த வேலைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு இது கொடுப்பாங்களா, எப்படி கொடுக்குறாங்கன்னு யோசிக்காமல் நாமளாக போய் நம்ம விருப்பத்துக்கு நமக்கு பணம் தேவை, அதனால் நம்ம ஒரு ஆன்லைன் ஜாபில் போய் சேர்றோம், ஏமாறுறோம். கம்பெனி க்ளோஸ் ஆகிட்டா நம்ம கம்பெனி திட்டுறோம். எஸ்பிஓ க்ளோஸ் ஆகலையே, 8 மாதத்துக்கு அப்புறம் இப்போ ரன்னிங்கில் போயிட்டு தானே இருக்குது. 8 மாதம் பொறுமையோடு இருந்து நீங்கள் இன்னும் 1 மாதமோ 2 மாதமோ உங்களால் பொறுமையாக இருக்க முடியல, வளைச்சி வளைச்சி திட்டுறீங்களே. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். நாம் யாரை திட்டினாலும் திட்டுறதுக்கு முதலாவது ரைட்ஸே கிடையாது. நீங்கள் திட்டினீங்கன்னா அந்த எச்சில் நீங்கள் தான் விழுங்குறீங்க. அப்போ அதனுடைய வார்த்தை அது உங்களை தான் பாதிக்கும். இப்போ இல்லைனாலும் இப்போ நம்ம 20 வயசு 25 வயசு காலேஜில் படிக்கலாம், எங்கே இருக்கலாம். அதனால் இப்போ நம்ம ரத்த இதாக இருக்கும். அதனால் யாரை வேணாலும் திட்டலாம், எப்படி வேணால் போகலான்னு போயிடலாம். அதுவே வந்து கொஞ்சம் ரத்த சுண்டி வயசானதுக்கப்புறம் அப்போ நம்ம ஃபீல் பண்ணி யார் தப்பே பண்ணாத ஒருத்தவங்களை நம்ம திட்டியிருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா போனது போனது தான் கிடைக்காதுங்க. இது நிறையா பேர் அனுபவிச்சிருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் கூட கண்டிப்பாக நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் திட்டுறீங்க. அவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு இதையும் ஒவ்வொன்றையும் எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி ஓடி ஓடி உழைச்சி நமக்காகத்தான் அந்த இது பண்ணுறாங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக வரும். நீங்கள் கஷ்டப்பட்ட காசு வரும். நம்ம இடத்துலேருந்து வந்தவங்க தான் எஸ்பிஓ டீம். சார் எத்தனையோ தடவை நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக பணம் வரும். கொஞ்சம் லேட் ஆகும், டிலே ஆகுது, அவ்வளோதான் டிரான்சாக்ஷன்னால். அதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பணம் கண்டிப்பாக வரும். ஆனால் அதை விட்டுட்டு வளைச்சி வளைச்சி மூளை முளைக்கி திட்டாதீங்க. அவங்கள திட்டுறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாதுங்க. இதுவே வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வேறு ஆன்லைன் ஜாப் இல்லாமல் ஆஃப்லைனில் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. படித்து டிகிரிக்காக செலவு பண்ணி படிச்சிருப்பீங்க. பல இடங்களில் ஏறி ஏறி இறங்கிட்டு ஒரு ஆஃபீஸில் போய் வேலை பார்த்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தீபாவளி போனஸ் அமௌண்ட் தரேங்கிறாங்க, கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் லாஸ் ஆயிடுது. லாஸ் ஆனதுக்கப்புறம் போனஸ் இல்லை, லாஸ் ஆயிடுச்சு, இந்த தீபாவளிக்கு இல்லை அடுத்த தீபாவளிக்குன்னா நீங்கள் உடனே அந்த கம்பெனி திட்டுவீங்களா? திட்டினீங்கன்னா அந்த கம்பெனியில் உங்களை வச்சுருப்பாங்களா? சீட்டை கிழிச்சு உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட மாட்டாங்க. அப்போ அமைதியாக இருப்போம். ஏன்னா அந்த கம்பெனி வருமானம் தான் நம்ம வீட்டுக்கு தேவை. ஆனால் இது ஆஃப்லைனு ஒரு, அதனால் நீங்கள் திட்ட மாட்டீங்க. இது ஆன்லைன் ஜாப் தானே, அதனால் வளைச்சி வளைச்சி யூடியூப்பில் எங்கெங்கெல்லாம் திட்டணுமோ திட்டுறீங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டுறீங்க. இதுவே வந்து நீங்கள் இந்த மாதிரி திட்டுறது உங்களுடைய ஃபேமிலியில் உங்களுடைய பேரண்ட்ஸோ உங்கள் ஒய்ஃபோ உங்கள் ஹஸ்பண்டோ பார்த்தாங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்களே, என்னுடைய பிள்ளையை நான் எந்த மாதிரி வளர்த்துருக்கேன் பாரு, இப்படியெல்லாம் இருக்காங்களே, நான் நல்லா தானே வளர்த்தேன், என்னுடைய பிள்ளையே இந்த மாதிரி ஆயிடுச்சு, சேராதவங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க.
நல்ல தாய் தாப்பராக இருந்தால் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. உங்கள் தாய் தாப்பருடைய பேரை கெடுத்துக்காதீங்க. அவங்கள திட்டி, எஸ்பிஓ கம்பெனி நீங்கள் திட்டி உங்கள் நல்ல ஒரு வளர்ப்பில் இருந்த நீங்கள் மாறிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய பணம் கண்டிப்பாக வரும். இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம், இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் கண்டிப்பாக வருங்க. அந்த நம்பிக்கையோடு இருங்க. அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்தால் கரெக்டாக ஃபில் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக பேமெண்ட் வரும். பேமெண்ட் வந்தால் பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோடுங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பேங்க்கில் மெசேஜ் வருதான்னு பாருங்கள். வரலைன்னா அப்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரும். பொறுமையோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. அதுக்காக யாரையும் திட்டாதீங்க. திட்டிட்டு அதனுடைய இதை நீங்களே உங்களுக்கு நீங்களே சூனியம் வச்சுக்காதீங்க. இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பட்டிருக்காங்க. அதனால் உங்கள் எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இன்னொரு விஷயம், கண்டிப்பாக வித்ரால் கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்கு, வரும். நிச்சயமாக நம்பிக்கையோடு இருக்கீங்க. டாஸ்க் பண்ணுறதும் சரி, கரெக்டாக பண்ணுங்கள். ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க. நிறைய பேர் நிறைய டாஸ்க்கு நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம். கரெக்டாக பண்ணுங்கள். மைக்ரோ டாஸ்க்லாம் நிறைய மிஸ்டேக் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வேலெட்டில் உடனே ஆட் ஆயிடுது. ஆனால் நம்ம எஸ்பிஓக்கு கரெக்டாக அந்த அமௌண்ட் வரணும்ல, நம்ம கரெக்டாக ஒர்க் பண்ணால் தான். நோட்டீஸ் போர்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த வேறு கம்பெனியாக இருந்தால் தான் ஒரு ஸ்பான்சர் தேவை, கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்க. எஸ்பிஓவில் உங்களுக்கு ஸ்பான்சரோ லீடரோ தேவையில்லை. நோட்டீஸ் போர்டில் வர்ற இதை ஃபாலோ பண்ணாலே போதும், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும். இன்னொரு விஷயம், லேடிஸ்க்கு நான் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். லேடிஸ்லாம் பயந்த காலம் அந்த காலங்க. இப்போ எல்லாம் லேடிஸில் பயப்படலாம் கிடையாது. ஒரு ஸ்பான்சர் லேடிஸாக இருந்தால் போதும், 2 பேர் போய் உடனே வீட்டு வாசல் முன்னாடி 4 பேர்த்த கூட்டிகிட்டு போய் கம்பை வச்சுக்கிட்டு விரட்டுறது, உங்களை நம்பித்தானே பணம் கட்டணும், என் பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்ட்டு. நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் யாருக்கு பணம் கட்டியிருக்கீங்க? அந்த லேடிஸாக உங்கள் பணத்தை வச்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு ஒரு வருமானம் வேணும், எக்ஸ்ட்ரா சம்பாத்தியம் வேணும்னு உங்கள் ஸ்பான்சர் சொன்னாங்க. நீங்கள் சுய நினைவோட பணம் கட்டினீங்க எஸ்பிஓக்கு. இப்படி ஒரு கம்பெனி இருக்குது, ஒர்க் பண்ணால் வருமானம் இருக்குது அப்படிங்கிறனால எஸ்பிஓவில் சேர்ந்தீங்க. எஸ்பிஓக்கு தான் பணம் கட்டியிருக்கீங்க. சாரே நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் எஸ்பிஓ கிட்ட கேளுங்க, எஸ்பிஓக்கு தான் பணம் கட்டியிருக்கீங்கன்ட்டு. அப்படி இருக்கும்போது ஒரு லேடி ஸ்பான்சராக இருந்தால் அவங்கள போய் ஏன் விரட்டுறீங்க? எதுக்காக விரட்டுறீங்க? விரட்டினா மட்டும் அவங்க எங்கேருந்து கொடுப்பாங்க? ஏன் இதுவே உங்களுடைய தாயாவோ சகோதரியாவோ இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவீங்களா? உங்களுடைய ஒரு ஸ்பான்சர் வந்து ஒரு தாய் அல்லது ஒரு சகோதரி இந்த மாதிரி இருந்தால் அவங்கள போய் விரட்டுவீங்களா? ஏன் அந்த மாதிரி நினைக்க மாட்டேங்கிற அவங்கள? அவங்க உங்களுடைய ஸ்பான்சர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு தான் கொடுத்தாங்க. இப்படி ஒரு ஜாப் இருக்குது, நான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் நல்லா வருவீங்க அப்படின்னு தானே உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க நம்பிக்கையோட. அதுவே நீங்கள் ரீஃபண்ட் வாங்காமல் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, அமௌண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக உங்கள் ஸ்பான்சருக்கு என்ன சிலையாக வைப்பீங்க? உங்களால் தான் நான் மாதம் மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், உங்களால் தான் நான் நல்லா இருக்கேன். அப்போ நம்ம அந்த ஸ்பான்சரை பாராட்டுவோமா? கண்டிப்பாக பாராட்ட மாட்டோம். ஆனால் பணம் வரலைன்னா மட்டும் அவங்கள திட்டுவோம், வீட்டு வாசலில் போய் நம்ம இது பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்கள் வீட்டு உள்ள லேடிஸாக நினச்சி பாருங்கள், உங்களுடைய சகோதரியாக நினச்சி பாருங்கள், உங்களுடைய தாயாக நினச்சி பாருங்கள். ஒவ்வொரு பெண்மணியும் அதே மாதிரி லேடிஸ், நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? யார் வந்தாலும் அவங்க கட்டியிருக்கிறது எஸ்பிஓக்கு. அவங்க அக்ரிமெண்ட் ஃபார்மை ஃபில் பண்ண சொல்லுங்கள். கரெக்டாக ப்ரொசீஜர் என்னவோ அந்த மாதிரி பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய ரீஃபண்டாக இருக்கட்டும், வித்ட்ராலாக இருந்தால் வரும். அதுக்காக நீங்கள் பயப்படாதீங்க. பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் குனிய குனிய தாங்க கொட்டுவாங்க. அதுவே நீங்கள் நிமிர்ந்து நில்லுங்களேன், கண்டிப்பாக ஒன்றும் பண்ண மாட்டாங்க. தைரியமாக இருங்க. நம்ம இருக்கிறது எஸ்பிஓவில். எஸ்பிஓ லீகலாக, கவர்மெண்ட்டுக்கு லீகலாக, நேர்மையாக எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. எதையும் மறைச்சு பண்ணலை. நாம் இருக்கிறது ஒரு எஸ்பிஓ கம்பெனி. இது நம்ம கம்பெனி. அப்போ நம்ம கம்பெனியில் நாம் வேலை பார்க்குறதுக்கு எதுக்காக பயப்படணும்? அப்போ எஸ்பிஓக்கு தான் நாங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால் லேடிஸ் நீங்கள் பயப்படாதீங்க. இது சொல்லணும்னு தோணுச்சு. இது நான் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டும் வந்தது. அதனால் பயப்படாதீங்க. எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு லீகலாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. எதையும் மறைச்செல்லாம் பண்ணல. இது ஒரு லீகல் கம்பெனி, சர்டிஃபிகேட்டோடு இருக்குது. எல்லாமே நம்ம நோட்டீஸ் போர்டில் இருக்குது, பேன் கார்டு வரைக்கும். அதெல்லாம் காட்டுங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களோட அமௌண்ட் வரும். ரீஃபண்டாக இருந்தாலும் வித்ட்ராலாக இருந்தாலும் கண்டிப்பாக வரும். பொறுமையோடு இருக்க சொல்லுங்கள். லேட்டானாலும் கண்டிப்பாக கிடைக்கும். எஸ்பிஓவில் சேர்ந்தவங்க ஒரு ரூபா கூட நஷ்டம் அடையவே மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருமே லாபம் அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கும் எத்தனையோ லேடிஸோட வாழ்க்கையில் நிறைய விளக்கேற்றி வச்சுருக்கு நம்ம எஸ்பிஓ. இன்றைக்கி அவங்க வந்து ஒரு சாமியாக, ஒரு கோயிலாக ஒவ்வொன்றும் எஸ்பிஓவை பார்த்து அவங்க மனமாற வாழ்த்திட்டு இருக்கிறது நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம், பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்களுடைய லைஃப்பில் எத்தனையோ விதவை பெண்கள், எத்தனையோ பேருக்கு எஸ்பிஓ லைஃப்பில் முன்னுதாரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க. எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நான் லாஸ்ட்டாக சொல்கிற ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, பொறுமையாக இருங்க. லேட்டானாலும் ரீஃபண்டாக இருக்கட்டும், வித்ட்ராலாக இருக்கட்டும், கண்டிப்பாக வரும். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். நான் ரீஃபண்டு கேட்டிருக்கேன், நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னா அக்ரிமெண்ட் ஃபார்ம் வரும் உங்களுடைய போர்ட்டல் பேஜில், ஃபில் பண்ணி அனுப்புங்க. அடுத்து பேமெண்ட் வரும், பேமெண்ட் ப்ரூஃபை அப்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரீஃபண்டபிள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லேட்டானாலும் வித்ட்ராலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒர்க் பண்ணுறவங்க கரெக்டாக பண்ணுங்கள். இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக நான் இந்த வீடியோ போடலை. எனக்கு வந்த பல கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும்னு தோணுச்சு, அதுதான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கேளுங்க. அது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்டில் திட்டுறதுனாலும் திட்டுங்க. திட்டுறதை பற்றியும் நான் போட்டிருக்கேன். ஆனால் திட்டினாலும் அந்த எச்சில் நீங்கள் தான் விழுங்க போகிறீங்க. நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்கங்க. இது நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக உங்கள் சகோதரியாக என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சொல்லணும்னு தோணுச்சு. Thank you families. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families, thank you so much.